Win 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 Ashwin sweets, சுவை என்று முதல் அல்லவா?
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
உங்க குழந்தைங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? குழந்தையின்மைக்கு காரணமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க.
Ethnic Health Care.
ம்.
விருச்சிக ராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு ஜென்ரல் தீம்.
புது வாழ்க்கை, புது இன்வெஸ்ட்மெண்ட், புதுசாக ஏதாவது பொருள் வாங்குறது, புதுசாக ஏதாவது லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, பிஸ்னஸ் பண்ணுறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஏதோ ஒரு விதையை வந்து விதைச்சிருப்பாங்க. ஸோ ஏதோ எந்த விஷயத்துல இருக்கட்டும், இவங்களோட ஆசை சம்மந்தப்பட்டு, இமோஷன் சம்மந்தப்பட்டு ஒரு விஷயத்த உருவாக்கணும், கிரியேட் பண்ணணும், செய்யணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை இவங்க செஞ்சே முடிப்பாங்க. நிறைய ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுவாங்க. இவங்களுக்கு தடையா வர்றது இவங்களோட ஃபேமிலியாக தான் இருப்பாங்க. இவங்க நல்லா இருக்கிறதுக்காக யாரை வேணா எதை வேணா பண்ணலாம்னு கூட நினைப்பாங்க. இவங்களுக்கு ஸ்ட்ரென்த், ஒரு பவர் இருக்கு, இமோஷனல் ஸ்ட்ரென்த் இருக்கு. அதை நல்ல விதத்துல யூஸ் பண்ணலாம், மத்தவங்களை டெவலப் பண்ண யூஸ் பண்ணலாமே தவிர.
I B C Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வர் ஸ்ரீனிவாசன். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறாங்க சாரா மேம். டேரட் கார்டு மூலமா நமக்கு நியூ இயர் ப்ரெடிக்ஷன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்கள வரவேற்றலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
விருச்சிக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்துடலாம் மேம்.
ம்
ஸோ விருச்சிக ராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு ஜென்ரல் தீம் என்ன மேம்?
ம் ம் புதுசா புது வாழ்க்கை, புது வாழ்க்கை, புது இன்வெஸ்ட்மெண்ட், புதுசாக ஏதாவது பொருள் வாங்குறது, புதுசாக ஏதாவது லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, பிஸ்னஸ் பண்ணுறது. ஸோ ஏதோ ஒன்று அவங்க என்னென்ன பொசிஷனில் இருக்காங்களோ அதுக்கேற்ற ப்ராக்டிக்கலான ஒரு சாலிடான ஒரு நியூ பிகினிங்ஸ் வந்து நடக்க போகுது அவங்களுக்கு. அதுதான் வந்து தீமாக இருக்க போகுது. புது லைஃப்க்கு போவாங்க.
ஸோ இவங்களுடைய கடந்த காலம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்றது எப்படி இருந்தது மேம்?
ம் ம் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஏதோ ஒரு விதையை வந்து விதைச்சிருப்பாங்க. ஸோ ஏதோ எந்த விஷயத்துல இருக்கட்டும், இவங்களோட ஆசை சம்மந்தப்பட்டு, இமோஷன் சம்மந்தப்பட்டு ஒரு விஷயத்த உருவாக்கணும், கிரியேட் பண்ணணும், செய்யணும் அப்படின்னு அந்த விதையை வந்து விதைச்சிருப்பாங்க. அப்படிதான் இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து போயிருக்குது. ஒரு வருஷம் ஃபுல்லாகவே ஒரு விஷயம் செய்யறதுக்கான அந்த ப்ராசஸ் இருக்கு இல்லையா, முயற்சிகள், அதில் தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதான் பண்ணியிருக்காங்க. மேபி அதனால தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நியூ விஷயங்கள், அந்த இவங்க விதைச்ச விதைக்கு ஸோ அது வந்து விருட்சம், அது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஓகே. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேற என்னென்ன விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை இவங்க செஞ்சே முடிப்பாங்க.
ம்.
அது நிறைய ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுவாங்க. சாணக்கியத்தனம் இருக்கும். அது ஃபேமிலியாக இருக்கட்டும், இல்லை வந்து ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை ஃபினான்ஷியல் ஒர்க், எல்லா இடத்துலையும் வந்து இவங்க தான் மாஸ்டர் மைண்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. நிறைய விஷயங்கள் அப்படி செய்வாங்க. அது மோஸ்ட்லி இவங்களுக்கு நெகட்டிவாகவும் இருக்கலாம், பாசிட்டிவாக இருக்கலாம். ஸோ அது அவங்க எதை, சில பேர் பாசிட்டிவ்க்கே ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாங்க, ஓகே ரைட், நல்லதாக நடக்கும். சில பேர் நெகட்டிவ்க்கும் அதை யூஸ் பண்ணும் போது அது அவங்களுக்கும் பேக் ஃபயர் ஆகும். ஸோ அந்த மாதிரியான ரெண்டு விஷயங்களும் நடக்கும் இவங்களுக்கு. ஆனால் அதுக்கு காரணகர்த்தா இவங்களா தான் இருப்பாங்க.
ஓகே. ஸோ இவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயம் இவங்களுக்கு தடையா வரும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள்?
ம். இவங்களுக்கு தடையாக வர்றது இவங்களோட ஃபேமிலியாக தான் இருப்பாங்க. ஃபேமிலி அண்ட் ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற சொத்துகள் பிரச்சனை. ஸோ அது இவங்களுக்கு தடையாக இருக்கும். ஏன்னா இவங்க வந்து ஒரு சாணக்கியத்தனமாக இவங்களோட லைஃப்பை லீட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இவங்க நல்லா இருக்கிறதுக்காக யாரை வேணால் எதை வேணால் பண்ணலான்னு கூட நினைப்பாங்க. ஸோ அதுக்கு மெயினாக இவங்களோட ஃபேமிலி தடையாக இருப்போம் இருக்கும். அண்ட் ஃபேமிலியில் இருக்கிற அந்த அசட் சொத்துக்கள் அதுவும் தடையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. நம்ம ஒரு விஷயம் செய்ய முடியலையே, ஃபேமிலி நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறாங்களே, இல்லை நம்ம இதை செஞ்சால் ஃபேமிலி சைட்லேருந்து வரக்கூடிய அசட்ஸ் இல்லை வேறு ஏதாவது நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்காம போயிடுமோ அப்படின்றதுனால கொஞ்சம் அப்படியே கிவ் அப் பண்ணுற மாதிரி போவாங்க. ஸோ அது தடையாக இருக்கும்.
ஓகே. இவங்க கிட்ட மத்தவங்களோட அணுகுமுறை அப்படின்றது இந்த வருஷத்துல எப்படி இருக்கும்?
ம். ஸோ மற்றவங்களோட அணுகுமுறை இவங்களுக்கு இவங்களை இமோஷ்னலாக கேர்டேக் பண்ணணும்னு நினைப்பாங்க. பிரிஞ்ச ரிலேஷன்ஷிப் வந்து ஒன்று சேருவாங்க, ரீகன்சிலேஷன் நடக்கும்.
ம்.
லவ்வில் பிரேக்கப் ஆயிருக்குன்னா அவங்க வந்து சேருவாங்க இவங்ககிட்ட. அண்ட் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக பேசாமல் இருந்த ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ரிலேட்டிவ்ஸோ தேடி வந்து பேசுவாங்க. அண்ட் இமோஷ்னலாக இவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுப்பாங்க. அது யாராவது ஒருத்தர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அது நடக்கும்.
ஓகே. இவங்க மாத்திக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா இந்த வருஷத்துக்கு எந்த ஒண்ணு?
ம் ம் ஸோ மாற்றிக்க வேண்டிய விஷயம் அதுதான். இவங்களுக்கு ஒரு இண்டிபெண்ட்டான ஒரு லைஃப் இருக்குது, இவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த், ஒரு பவர் இருக்குது, இமோஷ்னல் ஸ்ட்ரென்த் இருக்குது. ஸோ இவங்களோட சுயநலத்துக்காக மற்றவங்களை வந்து வீக் பண்ணக்கூடாது. ஸோ அந்த ஸ்ட்ரென்த்தை மற்றவங்களுக்காக பயன்படுத்தணுமே தவிர இவங்கள சுயநலத்துக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்குது.
ம். ஓகே. ஸோ ஓவராலா வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
ம் ஜட்ஜ்மெண்ட்டுன்னு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இவங்க என்ன செய்கிறாங்களோ அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். இது வந்து நல்லது செய்கிறவங்களுக்கு நல்ல ஜட்ஜ்மெண்ட் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ என்ன நல்லது விதை அங்கே போட்டிருக்காங்களோ அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இவங்க செஞ்ச கெட்ட விஷயங்களுக்கான ஜட்ஜ்மெண்ட்டும் இந்த வருஷம் கிடைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அதுவும் அவங்க வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது வந்து கர்மா பேஸ் பண்ணதான். நல்ல விஷயம் செய்கிறீங்களா நல்ல கர்மா கிடைக்கும், அது உடனே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதனோட வெளிக்காட்டுதல் இருக்கும். பேட் விஷயம் செஞ்சீங்கன்னா அதுவுமே நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
ஓகே. ஸோ இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ரேயர் இதை பண்ணீங்க அப்படின்னா இந்த வருஷம் நல்லா இருக்கும் அப்படின்னு எதுவும் இருக்கா?
ம் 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 விருச்சிகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவங்களுக்கான ரெமடிஸ். எண்ணத்தை வந்து கிளியராக வச்சுக்கணும். ஸோ மைண்டு இதுதான் வந்து நம்ம உடம்புக்கு இதுதான் மூலம். ஸோ இது கரெக்டாக இருந்தால் மற்ற எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ ம இந்த மண்டை சூடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான் விஷயம். அது எல்லாத்தையும் நம்மளை வந்து ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா மண்டை வந்து தேவையில்லாத விஷயங்களா நினைக்க ஆரம்பிக்க தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷனை கொண்டு வந்துடும். அதை எப்பயுமே சில்ல சில்ட் அவுட்டாக இருக்கணும், கூலாக இருக்கணும்.
ம்.
ஸோ அதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அவங்க செய்யணும். நிறையா இந்த எண்ணெய் தேய்ச்சி க தலை குளிக்கிறது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வீக்லி ஒன்ஸ் அவங்க கண்டிப்பாக பண்ணணும்.
ம்.
ஸோ அப்போ தான் அது வந்து அந்த மண்டையில் வந்து கொஞ்சம் சில்னஸ் கிடைக்கும், ஒரு கிளாரிட்டியான டிசிஷன் வந்து எடுப்பாங்க.
ம்.
ஏதாவது ஒரு சுச்சுவேஷனாலும் ஒரு கிளாரிட்டியாக டிசிஷன் எடுப்பாங்க. அதே மாதிரி நிறைய பூச்செடி வளர்க்கலாம். இவங்க பூச்செடி வளர்க்கலாம்.
ம்.
அண்ட் டெய்லியும் ஒரு ஃப்ளவர்ஸ் ஒரு தண்ணி பவுலில் வச்சு ஃப்ளவர்ஸ் வந்து டெய்லியும் அவங்க வீட்டில் வந்து மாற்றலாம். ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ், பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். அண்டு கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கிறது, எங்கேயாவது அருவியில் போய் குளிக்கிறது, இந்த இது வந்து ஆஃப்டன் அடிக்கடி இவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மண்டைக்கு மட்டும் அந்த ஹீட் ஏற்ற விடக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஓகே. ஸோ வந்து விருச்சிக ராசிக்கு இந்த வருஷம் என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்களை மேம் சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணி இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே இனிமையாக அமையணும் அப்படின்னு நாங்களும் கேட்டுக்கிறோம். அண்ட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ரொம்பவே டீட்டெயில்டாக எல்லா ராசிகளுக்குமே சொல்லிட்டு இருக்கீங்க. இது நம்மளுடைய நேயர்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துட்டு இருக்கு. நன்றிகள் மேம்.
உங்களுக்கு நன்றி, நேயர்களுக்கும் நன்றி. எல்லாரும் பாசிட்டிவாக இருங்க அண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரை பாசிட்டிவாக கொண்டு போங்க.
Win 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 Ashwin sweets, சுவை என்று முதல் அல்லவா?
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
உங்க குழந்தைங்களோட நீங்க சந்தோஷமா இருக்கணுமா? குழந்தையின்மைக்கு காரணமான அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து இயற்கையான முறையில் கருத்தரிக்க
Ethnic Health Care.